ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sona family vlogs. இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஒரு ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ரெசிபியை வந்து நீங்க உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஹஸ்பண்ட் வந்து ரெகுலரா ஒரே மாதிரி சாப்பாடு செஞ்சுட்டு இருக்க, என்ன நீ செஞ்சுட்டு இருக்கேன்னு எதுவும் கேட்டாங்கன்னா இந்த ரெசிபி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து சூப்பர் நல்ல பேர் கிடைக்கலன்னா என்னை நீங்க என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேட்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான வெஜிடேரியன் ரெசிபி தான் எனக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு சின்ன சண்டை ஆயிடுச்சு. ஸோ அதை பத்தி நான் வந்து இந்த vlogல வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன பிரச்சனை அதுக்கு நீங்களே கரெக்டா சொல்லுங்க. நான் ஒன்று சொல்றேன், அந்த என்ன பிரச்சனைலாம் சொல்லிட்டு நான் ஒன்று சொல்றேன். நான் சொல்றது கரெக்டா என்னன்றத நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து மார்னிங் ஸ்கூல்ல அதெல்லாம் தம்பிங்க வந்து குளிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பெரிய பசங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கனால மதிய ஸ்கூலு மார்னிங் ஸ்கூல்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பைப் பாத்தீங்கன்னா பழைய வாஷிங் மிஷின் வந்து மாத்தணும். ஸோ அந்த பழைய வாஷிங் மிஷின் வந்து போட்டுட்டு அந்த அதுக்குரிய பைப்பை மட்டும் எதுக்காவது தேவைப்படும் நினைச்சு எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த வீட்டுல பழைய வீட்டுல இருக்கிறப்ப அது நான் அந்த வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ண வாஷிங் மிஷினுக்குரிய பைப் இது. ஸோ எதுக்காவது தேவைப்படும் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அது கரெக்டாக இங்கே வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே செடி இருக்கு, பூச்செடி. நான் ஆல்ரெடி அந்த சேனல்ல காமிச்சிருக்கேன். ஸோ அந்த பூச்செடிக்கு வந்து தண்ணி விடணும், வாச தெளிக்கணும். ஸோ அதுக்காக இந்த பைப் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த பூச்செடி இருக்கு, அதுக்கப்புறம் கத்தாழி செடி இருக்கு, அதுக்கப்புறம் தம்பிங்க ஏதாவது விதெல்லாம் வேற தூவி வச்சிருந்தாங்க அந்த இடத்துல. டொமேட்டோ சீடு, பச்சை மிளகாக்கி அந்த மாதிரி சீடெல்லாம் நிறைய தூவி வச்சிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சீடெல்லாம் தூவி வச்சு செடி வளர்ந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் அந்த பழைய வீடியோலாம் காமிச்சிருக்கேன், அதை பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை அந்த பசங்க தூவி விட்டு அந்த செடியெல்லாம் வளர்ந்துருந்துச்சு. பச்சை மிளகாலாம் நாங்கள் பறிச்சிருந்தோம். ஸோ அதை அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சரி இங்கேயும் நம்ம அது மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு சீடெல்லாம் தூவி விட்டுருந்தாங்க. ஸோ அது வருதா என்னன்னு தெரியல. ஸோ காலைல எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டேன். கோலம் போட்டு நான் ஒரு ரெசிபி சொல்றேன்னு சொல்றேன் இல்லையா. ஸோ அதை என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா பச்சடி தான். ஸோ குடமிளகா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள். நான் பாருங்களேன், பச்சை பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அது போக குடமிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். குடமிளகா வந்து இந்த சைஸ் பார்த்தா தெரியும், கொஞ்சம் பெருசு பெருசா. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். டொமேட்டோ வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி கொஞ்சோண்டு புளி, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு தான் வேக வைக்க போறேன். துவரம் பருப்பு வந்து ஒரு சும்மா ஒரு 50 கிராம் 100 கிராம் கிட்ட நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணுவீங்களோ அது பொறுத்த கொஞ்சோண்டு ஒரு கை மட்டும் நான் அள்ளி போடுவேன். ஸோ போட்டு துவரம் பருப்பு, மஞ்சள் தூள், சீரகம் போட்டு அந்த துவரம் பருப்பை வேக வச்சிருவேன். ஸோ ஒரு வடை சட்டியில கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா தாளிச்சு அதுக்கப்புறமா நம்ம பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு தாளிக்கணும்.
அதுக்கு
நான் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ்ல ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணியிருந்தேன். குடமிளகா வந்து 2 குடமிளகா கட். இந்த ரெசிபி வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் ஷேர் பண்ணாங்க, எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
பண்ணியிருந்தேன்.
ஸோ அது ரொம்ப நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. ஸோ இது வந்து ரெகுலரா இப்போ நாங்க குக் பண்ற ரெசிபி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம வந்து வச்சுக்கலாம். இட்லி தோசை கூட டெய்லி சட்னியா அரைக்காம டிஃப்ரெண்டா நம்ம இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம்.
இட்லி
ஏன்னா அதுல ஒரு இன்கிரீடியன்ஸுமே பெருசா கிடையாது. வெறும் ஒரு பெரிய வெங்காயம், குடமிளகா, தக்காளி, பச்சை மிளகா, துவரம் பருப்பு வேக வச்சு போடுறோம். ஸோ இவ்வளவுதான், புளி, அவ்வளவுதான்.
அவ்வளோ.
அதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான். நம்ம இட்லி தோசைக்கு கூட நம்ம பண்ணி கொடுத்தா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து அந்த பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாவும், சாரி பச்சை மிளகா இல்லை குடமிளகா குடமிளகாவும் நல்லா வதக்கிட்டு, குடமிளகாமே நல்லா வதக்கிடணும் எண்ணெயில. ஸோ அதையும் வதக்கிட்டு தக்காளி அந்த ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சு நல்லா போட்டு நல்லா வதக்கிடுறேன். எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே ஒரு ஸ்பூன் போட்டு மிளகாவும் போட்டுட்டு மிளகாப்பொடி வாட போற மாதிரி எண்ணெயிலே கொஞ்ச நேரம் பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கொஞ்சம் கொஞ்சமா புளி ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற தேவையில்ல.
போட்டுக்கிட்டேன்.
ஸோ கொஞ்சம் புளி வந்து நான் ஃபர்ஸ்டே ஊற வச்சு கரைச்சி வச்சிருந்தேன். ஸோ அந்த புளியும் ஊற்றி நம்ம புளி வாட போற அளவுக்கு கொஞ்ச நேரம் அதை கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம துவரம் பருப்பு வேக வச்சிருந்ததை இதுல போட்டுறோம்.
அதுக்கு
துவரம் பருப்புல வந்து மஞ்சள் தூளும் சீரகமும் மட்டும் வந்து துவரம் பருப்புல போட்டு வேக வச்சிருந்தேன். ஸோ அந்த வேக வச்ச துவரம் பருப்பை இதுல போட்டுடணும். நம்ம கன்சிஸ்டன்சி பொறுத்தவரையில நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ தண்ணியாவோ கெட்டியாவோ நம்ம வச்சுக்கலாம். ஸோ கடைசியில நான் உப்பு தூவி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஸோ விஸ்வா வந்து தோசை தான் வேணும்னு கேட்டான், தோசைக்கு ஊற்றி கொடுத்தேன். ஸோ ரொம்ப விரும்பி சாப்பிட்டீங்க. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டான்.
ஸோ விஸ்வாங்க அப்பா வந்து ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எல்லாம் நல்லா நீட்டாக அயன் பண்ணி வச்சிருவாரு. தோசை தான் ஊற்றி கொடுத்தேன் விஸ்வாக்கு.
தோசை
தோசைக்கு அந்த குடமிளகா பச்சடி போட்டு நான் பண்ணி கொடுத்தேன். கிட்ஸுமே நல்லாவே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. குடமிளகா பிடிக்காத பசங்க கூட நீங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குடமிளகா போட்டு பரட்டி சாப்பிட்டுக்குவாங்க. எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்களே சொல்லுங்க, நான் சொல்றது கரெக்டா என்னன்றதை நீங்களே சொல்லுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நேத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் வீடியோ போட்டுதேன். ஆனா நிறைய சிஸ்டர்ஸ் 60 பேருக்கு மேல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. நான் பார்த்த அளவுக்கு நைட்டுக்குள்ள 60 பேருக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, ஸோ லைக் பண்ணதுக்கு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. டிஸ்லைக்கே கிடையாதுங்க, எல்லாமே லைக்கு. எனக்கே அப்படியே ஒரு ஆச்சரியமாயி போச்சு. ஏன்னா அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா நம்மளோட பழைய சேனல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே ஒரு 4-5 பேர் இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாங்க, பெல் சிம்பிள்லாம் ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஆன் பண்ணா வச்சுட்டு நோட்டிபிகேஷன் என் வீடியோ போடனே உள்ள நுழைஞ்சு டிஸ்லைக் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேர் இந்த சேனல் பக்கம் வரவே இல்லை. ஸோ டிஸ்லைக்கே கிடையாது, 100% ஃபுல்லா எல்லாமே லைக் தான், டிஸ்லைக்கே கிடையாது. ஸோ அது வந்து எனக்கு பாக்குறப்போ ஒரு ஆச்சரியமா இருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் நீங்க பார்க்கலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிள் வந்து ஆல் அப்படின்ற பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நோட்டிபிகேஷன்ல வந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது சப்ஸ்கிரைப் இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இவ்வளோ பேர் லைக் பண்ணுவீங்க, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுவீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருடைய நேமும் நான் ரீட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் வீடியோல. ஸோ நான் கண்டிப்பா ரீட் பண்றேன். பிரியங்கா, ஷாலு மது ரெகுலரா கமெண்ட் பண்ற டியர் அவங்க. ஸோ ஷாலு மது, ஜமீலா பேகம், மகாலட்சுமி, அருண்குமார், ரகு ரகு ரகு, பச்சையம்மாள், ஆரோக்கியம் ஆரோக்கியம் சரோக்கியம், மஞ்சு, ஸ்ரீதேவி, லக்ஷன், பி லக்ஷன் என்னோட ஃப்ரெண்ட் அவங்க, கௌரி சரவணன், பாலாபிரபா என் ஹஸ்பண்ட். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குக்கர் வாங்கியிருந்தோம். தீபாவளி ஆஃபர்ல குக்கர் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ ஆஃபர்ல போட்டிருந்தாங்க, பட்டர்ஃப்ளை தான், பட் ஆனால் ஆஃபர்ல போட்டிருந்தாங்க, அமேசான்ல வாங்கினேன். ஸோ 3 குக்கர் வந்து சேர்ந்தாப்படி, அதாவது ஒரு 5 லிட்டர் குக்கர், ஒரு 3 லிட்டர் குக்கர், அப்புறம் 2 லிட்டர் குக்கர், 3 குக்கர் சேர்ந்தாப்படி ஆஃபர்ல போட்டிருந்தாங்க.
ஸோ அந்த ஆஃபர்ல வந்து குக்கர் வாங்கியிருந்தேன். 1600 ரூபாயோ 500 ரூபாயோ சம்திங் ரேட் மூணுமே சேர்த்து. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஃபர்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து ஆஃபர்ல இந்த குக்கர் வாங்கியிருந்தேன். ஸோ இதை வந்து விஸ்வாங்க அப்பயே ஆஃபர் எல்லாம் வாங்காத அப்படின்னு அப்பயே என்னை சத்தம் போட்டாரு. நான் சரி காசை மிச்சம் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல ஓகே நம்ம ஆஃபர்ல வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு இந்த 3 குக்கரும் நான் ஆஃபர்ல இருந்து வாங்கியிருந்தேன்.
இதை வந்து
ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இப்போ என்னன்றதை பார்த்துட்டு நான் சொல்றது கரெக்டா என்னன்றதை என் தரப்பு நியாயங்களை நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி 3 குக்கர் வந்து வாங்கியிருந்ததுல அந்த சின்ன குக்கர் இருக்கு பார்த்தீங்களா, 5 லிட்டர் ஒன்று, 3 லிட்டர் ஒன்று, 2 லிட்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுல 3 லிட்டர் குக்கர் பார்த்தீங்கன்னா அதுல விசில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆக்சுவலி வந்து இன்னைக்கு துவரம்பருப்பு வேக வச்சப்போ ஒரு சம்பவமே ஆயிருக்கும். அந்த மாதிரி ஃபுல் புகை ஃபுல்லா அடிச்சுட்டு அந்த மேல இருக்க விசில்ல இருக்கிற வாசர் புடுங்கிக்கிச்சு போல. அந்த ஹோல்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க. ஸோ அந்த ஹோல்ஸ் நல்ல ஓட்ட தெரியுது பார்த்தீங்களா, அதுல உள்ள அந்த வாசர் வந்து போயிடுச்சு போல. நான் 5 லிட்டர் குக்கர்ல வாசர் போகாம இருக்கு. ஸோ அதனால அதை எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அது வாசர் போகாம எப்படி நல்லா இருக்கு பாத்தீங்களா.
இது வாசம்.
வாசர் மட்டும் கடையில கொடுத்து நம்ம சரி பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, விஸ்வாங்கப்பா அவ்வளவு சொன்னாரு ஆஃபர்ல வாங்காத, நல்ல குக்கரா பார்த்து நல்ல குவாலிட்டியானதா பார்த்து நீ வாங்கு, ரேட் வந்து நீ பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா எனக்கு திட்டு விழுந்துச்சு அன்னைக்கு. துவரம்பருப்பு வேக வைக்கும் போது தான் இந்த சம்பவமே ஆச்சு. ஃபுல்லா அந்த புகையா ஃபுல்லா ஜாஸ்தியாக நான் அடுப்பு அமர்த்திட்டு அப்புறம் மெதுவா குக்கர் மூடி போடாமே நான் அதை வேக வச்சேன். நம்ம காசை மிச்சம் பண்ணுவோம்னு அவங்களோட நல்லதுக்காக தான் சரி, அவங்களோட பாக்கெட்ல இருக்க பணத்தை தான் நம்ம சேவ் பண்ணி கொடுக்குறோம்.
பருப்பை.
கடைசியில நம்மளுக்கே வந்து அது திட்டு வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஆயிடுது. ஸோ அதனால இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து காசு மிச்சம் பண்ணி கொடுக்க கூடாது, எதா இருந்தாலும் சரி பிராண்டடா தான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொல்றது கரெக்டா என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நீங்களே. ஸோ இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் போட்டுருங்க. இது போல இன்னும் அடுத்தடுத்து பிளாக்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு, வீடியோஸ்லாம் நிறைய பாக்குறதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.